Nganasangeethaveni நலமொரு கலைவாணி. Nganasangeethaveni நலமருள் கலைவாணி.
ஞான சங்கீத வேணி நலமரு கலைவாணி, ஞான சங்கீத வேணி. ஆ ஆ ஆ ஞான சங்கீத வேணி நலமரு கலைவாணி, ஞான சங்கீத வேணி நலமரு கலைவாணி. காணையில் செய்கின்றோமே, காணையில் செய்கின்றோமே பள்ளி தமிழ் பள்ளி, காணையில் செய்கின்றோமே பள்ளி தமிழ் வெப்ப. வீணாதானத்தின் மதியே சரஸ்வதியே, வீணாதானத்தின் மதியே. ஆ ஆ ஆ ஆ. அன்னை உந்தன் குங்குமமே, குங்குமத்தில் இருந்து காக்கணுமே மங்களமே. உள்மீது பூமிகள் தவறாகுமா, நீ வாழ்வில் அதை நம் தாயகரியம்மா தாயிதரும் அம்மா தெப்பக்குலத்தம் தேரடி பூவம்மா இந்த வெள்ளியம்மா மங்களமே அர்த்தநாரியம்மா அன்னை கௌரியம்மா வடிவுடையம் திரிபுர சுந்தரி ருத்ராட்சமாயம்மா கஸ்தூரி காயம் குமாரி உலகம்மா உத்ராச தலகம் உண்ணா முல்லையம்மா பண்ணாரியம்மா மாகேஸ்வரி சர்வ யோகேஸ்வரி அடி யோகேஸ்வரி எங்கள் யோகேஸ்வரி ஜெகதீஸ்வரி அன்னை பரமேஸ்வரி தாயே ராஜேஸ்வரி எங்கள் புவனேஸ்வரி வைரவி வைரவி மீனாட்சி திருப்பன் அம்மாயி பிரம்மாயி அழகமன் ஆதிபராசக்தி ஒரு தாண்டி வரும்
கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்திறந்து பாரம்மா, வேறு துணையாரம்மா.
குற்றமில்லா ஒரு உத்தமன் நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு? கட்டியதாளிக்கு முட்டுக்கு முவுக்கு காவல் கொடு அதுக்கு. நீதிக்கு கண்டது சோதிக்கும் துன்பம் நீ வந்த மாத்தி அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நன்றி. கைதட்டி அன்பு உள்ள ரெண்டு மூணு பேருக்கு நன்றி. கை தட்டாத உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி கலந்த வணக்கம். ஆமா, நான் வந்திருக்கிற விஷயம் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? என் தந்தை பேர் நம்பி தலைவர், தாயின் பேர் நங்கை மோகினி. அவர்களுக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருந்த பொழுதும் ஒரு பெண் குழந்தை இல்லையே என்ற வருத்தம். பிறகு முருகனுடைய அருளால் வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்திலே என்னை கண்டெடுத்து நாளும் மேனியும் பொழுதும் வண்ணமாக வளர்ந்து வரும் நான் யாரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று யாருக்காவது தெரியுமா? ஏன்னா எங்க அப்பாவுக்கு ஏழு ஆம்பளை பிள்ளை. ஆனா அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன் அப்படின்னா, நாளைக்கு தலைவலிக்குதுன்னு கீழே படுத்துனா அப்படின்னா முதல்ல ஓடி வந்து தண்ணி கொடுக்கறது பொம்பளை பிள்ளைதான். வயல்களும் பார்ப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் முதல்ல ஓடி வந்து அக்கறையோட என்ன செய்த அப்படின்னு முதல்ல வந்து தண்ணி கொடுக்கிறது பெண் பிள்ளை என்பதை உணர்ந்த எனது தந்தை முருகனிடம் ஒரு கடுமையான வேண்டுதலை வைக்கிறார். என்ன வேண்டுதல் அப்படின்னா, முருகா உன்னுடைய அருளால் எனக்கு ஒரு பெண் குழந்தை கிடைத்தால் உனக்கு சொந்தமான இந்த குறிஞ்சி நிலத்திலே திணை விதைத்து அந்த திணைக்கு என் மகனை காவலுக்கு வர சொல்றேன் அப்படின்னு எங்க அப்பாவுடைய கடுமையான வேண்டுதல், நேர்த்தி கடன். அந்த நேர்த்தி கடனை இன்று இந்த இடத்திலே நிவர்த்தி செய்யும் காலம் வந்துவிட்டது. அதனால நானும் ஓடோடி வந்திருக்கேன். ஒருவேளை எங்க அப்பா பேச்ச நான் கேட்காம இங்க வராம இருந்தேன்னு வைங்க, இந்த உலகம் என்ன சொல்லும் தெரியுமா? அப்பன் பேச்சு கேட்காத பிள்ளை, உங்களே இல்லை, அப்படி ஒரு பேர் எனக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
யாரா அது?
ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த உலகத்துல நம்ம பேச்ச கேட்காத மூணே மூணு பேர். அந்த மூணு பேர் யார் தெரியுமா? நல்லா கேளுங்க, அது பேரோ தேடிக்கிட்டே இருக்கீங்க சார். அந்த மூணு பேர் யார் அப்படின்னா, ஒண்ணு நம்ம பெத்தது, இன்னொன்னு நம்மளை பெற்றது.
இன்னொன்னு
அதுவும் சரிதான்.
மூணாவது என்ன தெரியுமா?
ஆ.
அதான் ரொம்ப முக்கியமானது, நமக்கு வாச்சது.
எது? அது ரொம்ப சரி.
ஒண்ணு நம்ம பெற்றது, இன்னொன்னு நம்மளை பெற்றது, மூணாவது நமக்கு வாச்சது.
ஆ. சரி. சரி.
இது ஆணுக்கு பெண்ணா இருக்கலாம், பெண்ணுக்கு ஆணா இருக்கலாம்.
ஆ.
ஏன்னா இந்த மூணுல ஒண்ணு சரியானா கூட ஓரளவு அந்த குடும்பத்தை ஒரு பெண்ணால கொண்டு வர முடியும்.
ஆ.
அந்த ஒரு அந்த ஒரு உறவு எது அப்படின்னா சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு, கொண்டவன் சரியாக இருந்தால் கூறி ஏறியும் சண்டை போடலாம் அப்படிங்கிறத பழமொழி. ஒரு கட்டிய மனைவிக்கு ஒரு கணவன் எந்த நேரத்திலும் ஆதரவாக இருக்கும் பொழுது அந்த மனைவியால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அந்த அம்மாவுக்கு வந்துடும்.
ஆ.
அதை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் சண்டை நடக்கும் போது நம்ம முடிச்சு அந்த பக்கம் போய் நின்றுக்கிட்டு ஏன் பொண்டாட்டியா அவ செஞ்சாலும் செஞ்சிருப்பாங்க, அவ வீட்லயும் இப்படித்தான் என்னைய பேசுறான் அப்படின்னா அப்புறம் என்ன ஆகும் குடும்பம்?
சரி. ஆ. ஆ. அவ சொன்னால் ஆ.
அப்புறம் மூணு வேளை சாப்பாடு ஒரு வேளையா மாறி போயிடும் இல்லையா?
அவ்வளவுதான். ஆமா.
இப்படிலாம் ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் கூட என்னுடைய குடும்பம் இந்த உலகத்திலேயே மிக பெரிய குடும்பம்.
ஆ. அப்படியா?
ஆமா, அந்த குடும்பத்தில இருந்து ஒரு உறவுக்காக காத்துட்டு இருக்கேன்.
சரி,
அந்த உறவு யாரு அப்படின்னு நான் சொல்ல போறேன்.
சொல்லுங்க.
நதியோரம் நானே நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல நான் இந்த ஆனந்தம். குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல
கண்ணன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா.
குயிலே கவி குயிலே இளமை கதிராடும் தோட்டம் என்னை மாயானது. இங்கே நான் வந்த நேரம் காயம் கனியானதே.
போல் வந்தது ராகம் யாரோ நீ தந்தது குயிலே அவனே வர சொல்லு ஒரு பூவனம் வாணி என்று சொல். ஆ குயிலே கவி குயிலே யாரையும் பாடுகிறார். மாமாவ பேர சொன்ன மறிக்கொழுந்தே வாசம் ஆளாகி தவிக்கிறேன் ஆறே மாசம். மாமாவ பேர சொன்ன மறிக்கொழுந்தே வாசம் ஆளாகி தவிக்கிறேன் ஆறே மாசம். புதுமுகமாக அறிமுகமானே அறிமுக நாளிலோ அடைக்கணமானே இனி போது உன்னை குயில போல நான் பாடுவேன்.
தென்ன மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே
உன்னை தேடி வந்து தேடி சொல் மயிலே மயிலே உன்னை மரத்தோப்புக்குள் குயிலே குயிலே. என்னை ஆட்கொண்ட ராகம் என்றும் புரிநானே. இங்கே நான் கொண்ட மோகம் என்றும் உனக்காகவே. ராதை சொன்னது உன் கைகளே, ராகம் யாரோ நீ தந்தது. குயிலே அவரை வர சொல்லு ஒரு பூவனம் வாணி என்று சொல். குயிலே கவி குயிலே யாரை என்னை பாடுகிறாய்? மனதிற்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தான். குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தான்.
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன்
உறவுக்கு அர்த்தம் சொல்ல, உறவுக்கு அர்த்தம் சொல்ல
கண்ணன் வந்தானா?
இப்படி நம்ம முருகனுக்காகவே பிறந்து இந்த முருகனுக்காகவே வளர்ந்து அவர் வருவார் வருவார் என்று வழி மீது விடுவித்து காத்துக் கொண்டிருக்கிறேன். காரணம், நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே நினைக்க வேண்டும். நல்லதையே பேசி நல்லதையே நினைக்கும் பொழுது நம் வாழ்க்கை நடப்பது எல்லாமே நல்லதாகவே அமையும். நல்லதையே பேச வேண்டும் என்று சொன்னால் அந்த முருகனுடைய திருநாமத்தை தான் சொல்ல வேண்டும். நல்லதையே நினைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த முருகனை தான் நினைக்க வேண்டும். மீண்டும் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலிலே கலந்திட கண்டேனே. முட்டை விழுந்தது மனதிலே பட்டு மூழ்கிட கண்டேனே. மூங்கிலே காற்று வந்து மோதிட கண்டேனே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
வானம் கடலிலே கலந்திட கண்டேனே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன், தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே. எடுத்து செல்ல மனமிருந்தும் வார்த்தை வரவில்லை. என்னென்னவோ நினைவிருந்தும் நானும் விடவில்லையே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
வானம் கடலிலே கலந்திட கண்டேனே.
ஒரு பொழுது அழகாக ஒளியில் இருந்தேன். ஒரு தடவை ஏன் குடித்து மடியே விழுந்தேனா? இரவினிலே பகலினிலே என்னை மறந்தேனா? இளமலரும் சுகத்தினிலே கண்ணும் திறந்தேனாயோ?
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
பூவானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முட்டை விரிந்த மலரே மண்டு மூழ்கிட கண்டேனே. மூங்கிலிலே
காற்று வந்து
மோதிட கண்டேனேயோ. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. பூவானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. இப்படி இவர் நினைத்து பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரிவதில்லை. ஆமா, இவர் நினைச்சு பாடலாம் அப்படின்னா விடிய விடிய பாடலாம். இப்படி ஒரு திருமணம் காலையில கண்டிப்பா நடக்க போகுது. இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒரு கிராமத்துல ரொம்ப நாளைக்கு ஒரு பிள்ளைக்கு மாப்பிள்ளையே வரலைன்னு வைங்க, ராஜா இந்த உலகம் ஒரு பெரிய பட்டத்தை கொடுத்துரும். என்ன பட்டம் அப்படின்னா, எப்ப அந்த பிள்ளை ஒரு யோகம் இல்லாத பிள்ளை, எவன் வர்றேன் பாக்குறேன் கேட்கிறேன் அப்படின்னு ஒரு பட்டம்.
சரி
ஒருவேளை மாப்பிள்ளை வந்து நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிஞ்சு திடீர்னு கல்யாணம் நின்று போச்சுன்னு வைங்க, அப்பா ஒரு பட்டம், கை கேட்டுனது வாய் கேட்டலையே, அவர் அதிர்ஷ்டம் இல்லாத பிள்ளை அப்படின்னு ஒரு பட்டம்.
சரி, என்ன? ஆ
ஒருவேளை மாப்பிள்ளை வந்து திருமணம் முடிந்து குழந்தை இல்லை என்றால் மலடி அப்படிங்கிற ஒரு பட்டம்.
ஆ
ஒருவேளை குழந்தையும் இருந்து கணவன் இறந்து விட்டால் விதவை அப்படிங்கிற ஒரு பட்டம்.
சரி சரி
நல்லா கேளுங்க, மாப்பிள்ளையே வரலைன்னா யோகம் இல்லாதவள், கல்யாணம் நின்று போனா அதிர்ஷ்டம் இல்லாதவர், குழந்தை இல்லை என்றால் மலடி, கணவன் இல்லை என்றால் விதவை.
ஆ சரி ஆ ஆ
இத்தனை பெயரை இந்த சமுதாயம் ஒரு பெண்ணுக்கு கொடுக்குதே. நான் உங்க எல்லாரையுமே கேட்கிறேன், உங்களையும் சேர்த்துதான்.
நல்லா கேளுங்க. எங்களையும்
ஒரு பெண்ணுக்கு இத்தனை பேர் இந்த சமுதாயம் கொடுக்குதுல்ல, இத்தனையும் இழந்த ஒரு ஆம்பளைக்கு என்ன பேர் கொடுக்கலாம்?
ஆ, என்னைக்குமே ஆண்மகன் தான்.
நீங்க பிறந்த அன்னைக்கே தெரியும் ஆம்பளை இல்லை. இது இழந்ததுக்கு அப்புறம் என்ன பேர் கொடுக்கலாம்?
புது மாப்பிள்ளை,
ஆம்பளை.
என்னது?
புது மாப்பிள்ளை.
ஏன்னா பொம்பளைங்களுக்கு பேர் வைக்கிறதே ஆம்பளைங்க தானே. அப்புறம் நீங்க நல்ல பேரா வச்சுக்கிட்டு பொம்பளைங்களுக்கு இப்படிதான் வைப்பீங்க. ஆனா நான் ஒரு பேர் வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன்.
அப்படி என்ன பேரு?
அதை விடியறதுக்குள்ள நான் சொல்லிடுறேன். இருந்தாலும் உங்களுடைய வரவுக்காக ராஜா ஏதோ என் மேல ஏதோ ஒரு கோபமாவே இருக்கீங்க, என்ன விஷயம் தெரியல. பிரச்சனையெல்லாம் முந்தா நாளோட முடிஞ்சு போச்சு சீர்காழி பக்கம். நான் அதை அப்புறம் மனசுல வச்சுக்கல. ஆனா ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
உண்மையிலே அழகா பாடுனீங்க. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்தன.
சரி,
நீங்க வந்து இதுவரை பாடுறதெல்லாம் மிருதங்க பாட்டு தான்.
ம்,
அவருக்கு தான் வேலை கொடுக்குறீங்க.
அப்ப உங்களுக்கு வேலை இது வரைக்கும் வேலை இல்லாம தான் இருக்கீங்களா?
அவரே தின்ன மாதிரி உட்கார்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. எனக்கு ஏதாவது வேலை கொடுக்குறீங்களா?
அப்படியா? சரி, இந்த இதுக்கு பேர் என்ன? இதுக்கு என்ன? ம், அதுக்கு பேர் என்ன? அந்த பெருசா ஒண்ணு வச்சிருக்கீங்களே, சங்கத்துல இருந்து வண்டிக்கு கொண்டு வரையில அப்படியே எப்படி இருக்கு தெரியுமா? புண்ணக்குடிக்கு அண்ணக்காவடி எடுத்தது மாதிரி. இதுவே பாதி இடத்த மறைக்குது வண்டியில. ரெண்டு பேரும் உட்கார்ற இடம். ம், இது அதுக்கு என்ன பேர் சொல்லுங்க?
இது ட்ரிபிள் பேங்கம்மா.
அது பெருசா வச்சிருக்கீங்களே, அதுக்கு தமிழ்ல என்ன பேரு?
தமிழ்ல கரடின்னு பேரு,
இதுக்கு தமிழ்ல என்ன பேரு? பெங்களூர் சொன்னீங்களே,
இதுக்கு பேரு குடமுழான்னு பேரு.
அதுக்கு என்ன பேரு? இந்த கை வச்சிருக்கீங்களா, அதுக்கு என்ன பேரு?
இதுக்கு ட்ரிபிளுக்கா தமிழ்ல வைக்கல.
ஆ ஆ வைக்கிறேன்னு ஒரு பேரா இருக்கு.
இதெல்லாம் வடநாட்டு இசைக்கருவிமா.
அப்புறம் ஏன் தமிழுக்குள்ள கொண்டாந்து வச்சு வாசிக்கிறீங்க?
சூத்திரம்
சரி, எங்க பாப்போம். இந்த வாத்தியத்துக்காக நான் ஒரு பாட்டு பாட போறேன். நீங்க எப்படி வாசிக்கிறீங்க? எதை பண்ணாலும் வாசிக்கிறீங்களா?
இந்த அளவு ட்ரை பண்றேன்.
நல்லா எல்லாரும் பாருங்க.
இதுக்கு தகுந்த மாதிரி பாடணும்.
அந்த வாத்தியத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டு பாட போறேன். அவர் நல்லா வாசிச்சாருன்னு தெரிஞ்சா நீங்க எல்லாம் பாட்டு முடிஞ்ச உடனே ஒரு கைதட்டு கொடுங்க. அப்படி நல்லா வாசிக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கைதட்டெல்லாம் கொடுக்க வேண்டாம், அமைதியா இருந்தாலே போதும். ஆனா காலையில சம்பளத்தை நான் வாங்கிட்டு போயிருவேன். சரியா? நம்ம எல்லாருமே பிச்சை எடுத்துக்கோம். சரியா? எங்க பாப்போம். நல்லா கொஞ்சம் ஏத்துங்க, கொஞ்சம் நல்லா ஏத்துங்க. Hello hello hello. பூமாலை ஒரு பாவையானது, பொன்மாலை ஒரு பாடல் பாடுது. இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை. இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை என யார் பூமாலை ஒரு பாவையானது, பொன்மாலை ஒரு பாடல் பாடுது. இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை, இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை. என யார் பூமாலை ஒரு பாவையாகுமா, பொன்மாலை ஒரு பாடல் பாடுமா. பாடும்போது பூங்காற்று, போடும்போது நீரூற்று, என்னை போல பெண் இல்லையே, பெண்ணை வென்ற ஆண் இல்லையே. முட்டை போது பெட்டை கோழியின் சேவல் கூட போராட்டமா, சேவை கோழி குத்தும் வேளையில் பெட்டை கோழி தாங்காதம்மா. என்னோடு நீ வந்து மோதாதே, உப்புக்கு வைரங்கள் ஆகாதே. ஆடலில் பாடலில் மைந்தவன் பூமாலை ஒரு பாவையானது, மாலை ஒரு பாடல் பாடுது. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. சாமி கூடு ஆடத்தான், கட்டி போட்டு போடத்தான், அம்மா செடி என்னாச்சு அம்பலத்து நின்னே போச்சு. காலை தூக்கி நீ ஆடலாம், கடவுள் என்று பேராகமா, காக்கை கூட பாட்டு பாடலாம், குயிலின் கீத ஆகுமா? தப்பான தாளங்கள் போடாதே,
கத்த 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 கத்த
உப்புக்கள் வைரங்கள் ஆகாதே. ஆடல் பாடல் வல்லவன் பூமாலை
ஒரு பாவையானது
பொன்மாலை
ஒரு பாடல் பாடுது
இதை பார்க்க பார்க்க
புதுமை
இதை கேட்க கேட்க
இனிமை
இதை பார்க்க பார்க்க
புதுமை
இதை கேட்க கேட்க
இனிமை.
பூமாலை ஒரு பாவையாகுமா? பொன்மாலை ஒரு பாடல் பாடுமா? ராஜானே, உங்களுக்கு ஓட்டு நிறைய இருக்கு. உம் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்படி கை தட்டி பாத்தீங்கன்னா எங்களுக்கு உற்சாகமா இருக்கும். நீங்க வந்து எதிரிய பாக்குற மாதிரியே எங்களை பாத்தீங்கன்னா அப்புறம் நாங்க சோகமாகி எங்க சோகம் அப்புறம் திரும்ப உங்களை தாக்கி அப்புறம் வள்ளி திருமணம் ஹரிச்சந்திராவா மாறிடும். சிவகங்கை பக்கம் நாடகம் போயிருந்தேன். இது உண்மையிலே நடந்தது. நான் வெளியில போய் ஒரு நாலு பாட்டு பாடின உடனே அவர் இருந்த போதைக்கு முன்னாடி விழுந்து படுத்துட்டார். காலையில நான் ராஜா பாட்டுக்கிட்ட வைரமணி என்ன அவர்கிட்ட அடையாளம் கேட்டு ஆறு மணிக்கு அடையாளம் பாடுறாரு. அப்ப எந்திரிச்சு உட்கார்றாரு. அப்ப எப்ப எல்லாருமே எந்திரிச்சுவாங்கல்ல, அப்ப எந்திரிச்சு உட்கார்ந்துக்கிட்டு என்னை விடாம கீழே இருந்து என்னைய பார்த்தாரு. பார்த்துட்டு என்னை என்ன கேட்டார் தெரியுமா? நீ இன்னும் போகலையா அப்படின்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என்னை என் அவர் படுக்கும் பொழுது நான் தான் இங்க மேடையில நின்றேன். பன்னெண்டு மணிக்கு என்னை பார்த்துட்டு படுக்கிறாரு. திரும்ப அவர் எந்திரிக்கும் பொழுது நான் தான் மேடையில நிற்கிறேன். அப்ப பன்னெண்டு மணியில இருந்து நானே நிக்கிறேன்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அப்படிலாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இப்படி முழிச்சிருந்து நல்லா கரகோஷம் எழுப்பி நீங்க உற்சாகமா பாத்தீங்க அப்படின்னா தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆமா, இப்படி எல்லாம் இருந்து அவங்களுடைய அற்புதமான இசை கலைஞர்கள் எந்த பாடம் பாடினாலும் வாசிக்கிறீங்க. ஆமா, இருந்தாலும் அவருக்காக ஏன்னா நாலாயிரம் ஐயாயிரம் உள்ள கிடக்கு. சும்மா உட்காருங்க. சும்மா இருந்தா நான் ஏன் இப்படி வந்திருக்கேன், நீங்க ஏன் இப்படி வந்து உட்கார்ந்துருக்கீங்க? அவங்க வாங்குற சம்பளத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்களையெல்லாம் வெளியில வர வைக்கணும் அப்படின்னா நம்மளும் உள்ள போயாகணும். ஆகவே அவருக்காக ஒரே ஒரு பாடல். ஆடலுடன் ஆடலை கேட்டு ரசிப்பது நேர்தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதில்லை சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் இன்பம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதில்லை சுகம் சுகம் சுகம். கண்டிருக்க மலரே மலைநாடு களைப்பான மடையில் இடமோடு உள்ளிருக்கும் இரவில் உறவாடு உலகையே மறந்து விளையாடு. விம்மி வரும் அழகின் நடைபோடு வந்திருக்கும் அழகை எடைபோடு வேண்டியதை பெறலாம் துணிவோடு. மன ஊஞ்சல் மேலே பூமழை தூரிட உரியவன் நீதான். ஆடலுடன் பாடல் கேட்டு ரசிப்பதில்லை சுகம் சுகம் சுகம்.